அதாவது நான் எத்தனையோ கதைகள் இது இதுவரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்துவேன் நகைச்சுவையில் போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் மாதிரி இருக்கும் இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியான ரிஜயனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்ததுக்குனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவரை திரும்பி திருவ துருவ இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொருக்க சொல்லுங்கள் இன்னொருக்க சொல்லுங்கன்னா அந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியலை திருப்பி இன்னும் அந்த சீன் சொல்லுங்கள் அடுத்து இன்னும் அந்த முதல்ல ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீனை திரும்ப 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 அவர் கேட்டு உள் வாங்குகிறேன் வாங்கினா அவர் என்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த சடம் பண்ணுவில்ல பெண்களுக்கு அந்த மூணு சட பின்னால் மாதிரி பல சட போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சட விட்ருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது இல்லை ஆனால் காதை கே கேட்க கே கே கேட்க அந்த கதையே வேற மாதிரி இருக்குது வித்தியாசமான கதையாக இருக்கேன் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் யோசனைட்டே இருக்கேன் அப்போ திருப்பி திரும்பி ஒரு ஒன் ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு அவர் அவர் கிறிஸ்தாரை கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு நல்லா இருக்கேன் அது சரி யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன் சௌத்திரி சார் சூப்பர் ஹோட்டலருந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோ குச்சர் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க ஆ சரி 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 அப்படிங்கும்போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் இருக்கும்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் இன்னும் சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்க என்ன அப்புறம் ஃபுல்லாக கதையை கேட்டால் கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறார் மீட் பண்ணோன்னே இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னா எனக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு அவரு இப்போதான் நம்ம மாமன்னன் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல உங்களுக்கு அவர் அவரா சூப்பராக இருக்குமே அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அங்கே நம்ம நானும் கிருஷ்ணமூர்த்தி சார் ஓட்டி பார்த்தோம் எம்பாரு திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வராது சார் இதில் வந்து என் ஃப்ரெண்டு அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சுங்கர் சுதி சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் ஒரே தெய்வ பக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் ஆளை ஆளைக்கானு நம்ம இவருங்கின்னு போகிறதுக்குள்ளே அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த செயலில் அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க

என் நேரம் பார்த்தானா அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவேல் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பாவை நானும் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு அப்படியே அப்படி சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டீங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னெலாம் என்கிட்ட ரொம்ப நேரம் தெரிஞ்சிருந்தார் இப்போ இந்த படத்தை ரொம்ப நெருக்கமாக உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கல் அறியன் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர்தான் ஹீரோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ஹீரோ அவர்தான் இல்ல இதுல இன்னொரு ட்ரெஸ்ட் இருக்கு ஒரு கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன் யார் சார் இந்த படத்துல ஹீரோ ஏன்னா ரெண்டு பேருமே ட்ரெய்லரு பாக்கும்போது ஈக்குவல் இருக்கு கேரக்டர் எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் யார் சார் இல்லை ஹீரோ நீங்களா இல்லை வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு இல்லதே இல்லங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வடிவேல் சார் தான் ஹீரோ அப்படின்ட்டாரா என்னன்னா ஹீரோ வடிவேல் சார் அதாவது ஒரு கை இந்த கையோடய சொந்த கற்றுதானே சத்தம் கேட்கும் அது மாதிரி அவரு அவரு நான் சேர்ந்த இணைந்த கைகள் மாதிரி அவர் அவர் கூட நினச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் நினைக்கிறார் என்ன சொல்கிறாரு எப்படியோ அந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்து இரு கண்கள் அது அந்த படத்துடைய டைரக்டர் அந்த அந்த டீம் நல்ல டீம் எனக்கு முக்கியமான ஆள் யாராக கேட்டிங்கன்னா அப்போ நான் அவர் சார் பகவத் சார் டைரக்டர் சுதீஷ் சங்கர் அவரு கிருஷ்ணமூர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீங்கள் கேட்க கேட்கறதுக்கு மேலே நான் ஃபீல் தண்ணோம் ஆமாம் யுவன் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அவரையே கழுவி தள்ளியிருக்கிறார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா டெக்னிஸுமே சூப்பராகலை நான் கேமராமேன் ஒரு ஆளுக்கார் கலைன்னு ஒரு பேர் உண்மையிலே கலை டாய்புள்ளதான் நான் கேமராமேன் கலை அந்த படத்தை அவ்வளோ அழகா அந்த படத்துக்குள்ளே போகிறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ளே போய் நடிச்சு வந்த மாதிரியே இருக்குது எனக்கு ஆனால் தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ் வந்து எடுத்துகிட்டு மலையாளத்துக்கு இப்போ அந்த அந்த அவங்க அந்த கதை அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா அது ஆக்ஷுவலாக இருக்குது அந்த லொக்கேஷன் போனப்போ எல்லாம் நான் கேரளா போய்ட்டு வர்ற மாதிரியே இருக்கும் நம்ம ஊரில் தான் எடுக்கிறாங்க எல்லாம் லாபா சமூகத்தில் இங்கிட்ட அங்குக்கிட்ட இங்கே போகிறாங்க இங்கே ஒரு திருவிழாமல் போகிறாங்க போனால் ஒவ்வொரு லொக்கேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்குட்டு தான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கலைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து போகும் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் ஆசையாக இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப பேருமே உள்ள ஆடியன்ஸ கதைக்குள்ளே வந்துட்டு தான் படத்தை வெளியே போக முடியும் இன்றளவு தான் உள்ளே போக முடியும் அது வரையும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும் அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு து எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமாக இருக்குது எனக்கு இந்த வடிவில் நான் பார்த்தது இல்லை நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே எனக்கு இது இந்த கரையை கட்டு என்ன இது காசிமணி சார் அப்படின்னேன் அப்போ கிருஷ்ணமணி சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் இந்த இதுதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு ஷில்லு போதும் சார் அப்படின்னா என்ன சார் நிறையா நான் ஒன்று இதான் சார் ஓகே சார் அப்படின்ட்டாரு இல்லை இன்னும் ஒரு பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி இடமா என் மையம் மைண்டு மாறிடும் சார் இதுதான் அப்படின்னாரு இப்போ இந்த கட்ட பிள்ளைங்க பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்சு கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் செட்டோடு வர்றது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட பட் இவர் கேரட்டு அவர் கேரட்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாச்சு ஒரு ஆடியன்ஸ் படம் பார்க்கல நான் நடிக்கும்போது அந்த பார்க்கும்போது எனக்கே என்ன கேட்டாங்க பார்த்தீங்கன்னா கண்ணை கட்டுறது என்ன புரியுது வித்தியாசமா இருக்கு அப்படின்றது ரொம்ப இருந்துச்சு எனக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக இருக்கும் ரொம்ப அருமையான கேள்வி இந்த கேள்வி தான் இந்த ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்னைக்கு இருக்க காலகட்டம் இந்த எந்த நிகழ்காலத்தில் இன்னைக்கு இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேற மாதிரி இருந்துச்சு நம்ம வேற மாதிரி போனாங்கிறதெல்லாம் வர விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா இன்றைக்கி வந்து இந்த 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 கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்க முடியும் ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது ஆறு கூட வச்சுருந்தேன் இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புத அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதை தான் இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆட்டிஷு அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னி பிணைஞ்சிட்டாங்க எல்லாரும் எல்லா பேருமே இதில் சார் கிடச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மெருகத்தி இருக்குது அது இன்னொன்று அந்த இந்த இப்போ இந்த ட்ரெயிலரை பார்த்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு கதை எழுதுகிறாங்க ஒவ்வொரு கதையாக எழுதிட்டு வர்றாங்க இப்போ அந்த கதையில் நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டைரக்டர் ஆட்டையை போட்டு இருக்கார்

அதா தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மனோரமா மாதிரியேனு வச்சுக்கோங்களேன் அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க ரொம்ப பிடிக்கும் போது அனுபவம் சார் ஆமாம் அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது அப்படி இருந்தாலும் ஒரு சிலர்த் காம்பினேஷன் இருப்போம் அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வராங்க அதுதான மாதிரி இருக்கும் அது சரி இந்த கதை பார்க்கறதுக்கு டெஃபினட்டா ஒரு டிஃபரண்ட் லுக் உங்களுக்கு வந்து இருக்கு பட் நீங்க எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் எடுத்தீங்க சார் ஏதாவது ட்ரெயினிங்கோ இல்ல இதுக்கு வந்து நீங்க ஏதாவது ஸ்பெஷலா ரிஹர்சல்ஸோ அந்த மாதிரி ஏதாவது இல்ல இல்ல அந்த கதையை நல்லா உள்வாங்கினேன் ஒரு தடவைக்கு நூறு தடவை உள்வாங்கினேன் வாங்கி அந்த கதாபாத்திரத்தை வந்து உள்வாங்கும்போது எனக்கு அதான் சொல்லலை படம் ரிலீஸ் முன்னால் இந்த கேள்விக்கெல்லாம் சரியான விட கொடுப்பேன் நான்

என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் பகத் சருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமா வந்து அவர் கூட போய் கதை பேசுவாங்க நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியம் பட் எந்த அளவுக்கு உங்களை அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவார் நான் நடித்த சீனை பூரா அவர் சொல்லி கேட்டுவார் எனக்கு நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்தேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துருக்கார் ஒவ்வொரு படத்தையும் பாட்டு அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பாரு அதை சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தின் ஸ்பாட்ல இன்னும் நடந்துச்சு நான் நடித்த இடங்கள சொல்லிட்டு அவர் ஆமாம் அது அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர் நிறைய இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவரும் சுற்றிக்கிட்டே இருப்பார் அவர் கைத்தட்டி சம்பவங்கள் இருப்பாரு இந்த படத்துலையா நான் அது நிறையா நடந்திருக்கு நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவருக்கு எதாவது சொல்லுவேன்ல அவர் சொன்னோன்னே டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லாயிருக்குமா அப்படின்னு டக்குன்னு அவர் டமக்குன்னு அவரை பாப்பாரு ஆறா கிருஷ்ணமூர்த்திய ரைட்ரு ஒன்று ரைட்ரு இவர் கரையை மாற்றி வேற மாதிரி பீதியாக இருக்கும் அவனு இவர் ரைட் ரைட்ஸ்ல ஆனால் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போல் சார் ஆனால் அவர் நல்லா இருக்கேன் அப்படின்னு அப்புறம் கிருஷ்ண சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு போல் சார் வேணாம் வேணாம்னா பண்ணுற டேட் சார் அங்கேருந்து வந்துடுவார் சுதிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுவார் அது என்ன என்ன அப்படின்பாரு இதுல இது இது நல்லா இருக்கேன் அப்படின்னு பாரு ஒன்று அவங்க மூணு பேர் மலையாளத்தில் பேசிக்கிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசு தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்ன பாப்பேன் என்ன பேசுகிறாங்க பேசாமல் என்ன வீட்டுக்கு அனுப்பிடலாம்ங்கிறாங்களா என்ன பேசுகிறேன் மூணு பேர் மலையாளத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல தேனா மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க எவ்வளோ கிறிஸ்தவ் சார் பதர்வார் சார் வேணாம் சார்

இல்லை நாங்கள்லாம் அவங்க யோசிப்போம் டே ரைட்டர் ஒன்று யோசிச்சிப்பார் ட டைரக்டர் அங்கே புதுசாக ஒன்று சொல்லுவார் அந்த இடத்துல அப்படி சேர்ந்த ஸ்பாட்லேயே அது அந்த இடத்துல மாற்றுவோம் நல்லாயிருக்கும் நல்ல டீம் இல்லை இடையில அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாசி புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் இஸ் சார் அவர் டைரக்டர் சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே தா பா பாய்ட்டு வருவார் இது மலையாளங்கள் நீங்கள் அப்புறம் அங்க இருந்து கேமராமேன் வர்றேன் என்ன என்ன ஓ இது சார் இது இந்த தமிழில் வந்து இது இதுவரை சார் மலையாளத்து அப்படி வர சார் அப்படியா இது எப்படி சொன்னால் நல்லா இருக்கு அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த அந்த எல்லாம் தாய் உள்ளியா எல்லா பூரா அதுதானே ஒரு தாய் புள்ள தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள் பிரமாவா உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நல்ல விஷயத்த விழிப்புணர்வு ஆக்கிற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க இதுல ரொம்ப ஒரு டீப்பான விஷயம் என்னன்னா அல்சேமாஸ் பேஷண்டா வந்து நீங்க நடிச்சிருக்கீங்க அதாவது மறந்து போற ஒரு விஷயம் சோ அந்த மாதிரி கதையை தாண்டி நிஜ வாழ்க்கையில நீங்க எதாவது மறந்து போய் எங்கேயாவது மாட்டின அனுபவங்கள் இருக்கா நல்ல வார்த்தை அது இது எப்படின்னா எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு இந்த வியாதி இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப பேர் மா இது இது ரைட்ரு வந்து என்கிட்ட சொன்னபோது கிருஷ்ணமணி சார் சொன்னார்ண்டேன் இப்போ பொதுவாக பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம ஒய்யில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய்ப்பா இருக்கணும் யாராக இருந்தாங்க கார் போயிட்டு இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயோ வீட்டை அதை மறந்து வந்து ஐயோ ஐயோ என்ன வண்டியை தைச்சிக்க இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வந்துட்டேன் வளையல வச்சுட்டு அப்படி ஒரே ஒன்று பார்த்தா அவன் ட்ரைவர் என்ன செய்யாது அவன் ஓட்டிக்கிட்டு இங்கே ஃபேமிலி கற்றுகிற பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வண்டானான் அவன் ஓரம் வண்டி அடி ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறையா பார்த்துப்போம் வாழ்க்கையில் எல்லா வீட்லையும் எல்லார் வீட்லயும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மரம் மறக்கிறது ரொம்ப இப்போ பாருங்க நான் இப்போ காரில் வந்துக்கிண்டே துண்டு மறந்துட்டேன் தே இந்த துண்டு வீட்டில் வச்சோட கையில் கையில் துண்டு எல்லாம் இருக்க முடியாதா ஐயையோ அந்த தவளை காணாமலான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே வந்து பார்க்குறேன்ட்டு அவசிய பிள்ளை இருக்கு இங்கே என்ன இருக்கு அந்த ஆட்டை தோல்லை போட்டு வாங்கல அது மாதிரி நிறைய விஷயங்கள் மறதிங்கிறது வந்து வாழ்க்கையில மனுஷனோட ரொம்ப கலந்துருச்சு இன்னைக்கு அப்ப அந்த மருதிங்குறது எப்படிங்கிறத அந்த இடத்துல அது எனக்கு இந்த கதையில வந்து ரொம்ப உதவியா இருச்சு உதவியா இருக்கு ஓகே நிஜ வாழ்க்கையில என்ன சார் நினைக்கிறீங்க இது ஒரு மறந்து போறது வந்துட்டு அது ஒரு பாசிட்டிவா பாசிட்டிவான விஷயமா இல்லை நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறீங்க ஆனால் நிறைய சம்பவங்கள் நம்ம மறந்தா போதும் அப்படின்னு வந்து தோணும் அதனால் நிறைய நிகழ்ச்சியும் ஆமாம் அது அது மருதுங்கிறது வந்து பெரிய ஆபத்தான விஷயம் இல்லை மருதிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் டைரக்டர் என்னை சொன்னார் முதல்ல நேரத்தை மறக்கிறது அப்புறம் இடத்தை மறக்கிறது அப்புறம் தன்னை மறக்கிறது தன்னை மறந்தாச்சுன்னா உயிரோட எந்த பிரச்சனும் இல்லை அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்தில் அதுக்கப்புறம் கதையா எனக்கு அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்தில் இருக்குது அதை தான் நானும் படத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கேன் இன்னும் பார்க்க இன்னும் பார்க்கல நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் பார்த்து பார்த்துருவோம் ஏன்னா இந்த ட்ரெயிலர் பார்த்ததுக்கு அப்புறமாவே ரொம்ப ஆசை இருக்கு எப்படி கதை போகும் இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் ஆக்சுவலி இந்த ரெண்டு பேருக்குள்ள என்ன என்ன காம்பினேஷன் வந்து ட்ராவல் பண்ணி ஏன்னா அவர் திருட அப்படிங்கறது வந்து தெரிஞ்சிச்சு ட்ரெயிலே நீங்க ஒரு பேஷண்ட் பட் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு என்ன எப்படி போகுது எப்படி முடிய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கு நீங்க வந்து சொன்னீங்க லொகேஷன்ஸ் எல்லாம் அவ்வளவு அருமையா இருக்கு சூப்பரா இருந்துதுன்னு முழுக்க முழுக்க ஒரு ரோட் ட்ரிப் மாதிரி அந்த சார் நீங்கள் அப்படியே பேசிட்டே கதையை பூரா கேட்குறீங்களாப்பா ஆமாம் படம் பாருங்க படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு போய்ட்டு இருக்கல வெட்டி உள்ள இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசுறதுக்கு முன்னால் என்னை பேசினாரு இந்த படத்துடைய புடிஷன் சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினார் வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் அண்ணா என்ன செல்தான் என்ன உடையில தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் ஐயா நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்தம் நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீ ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியுமில என்னை பற்றி நான் உனக்கு கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டணுன்னு ரெண்டு நாளாக உன் நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன் அதனால உன்னே பிடிக்க முடியல இன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு அப்படின்னாரு அப்போ நான் அந்த பிரபுதவா படத்தில் டிஸ்கஷனில் நான் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன் பவர் நானும் பண்ணுறேன் படம் ஆமாம் ஆமாம் நே ஆமாம் ரொம்ப நல்லா இருக்க முடியலை அது இது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி இந்த படத்தை சரி இந்த படத்தில் இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க அதனால முழுமையாக ஏற்றுக்குறாங்க அந்த படத்தை ரொம்ப படத்தை ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த அதெல்லாம் சொல்லல இந்த படம் வந்து முக்கியமாக அன்னைக்கு வந்து ஜனங்கள் மத்தியில் அது வந்து ரொம்ப பெரிய உஷாரம் உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பெரிய உஷாரம் உண்டாக்கணும் பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக டைட்டில் என்ன டைரக்டர் டைரெக்டர் செஞ்சுருந்தாங்க மாரிசன் அப்படின்னு மாரிசன்கிறது மீனிங் என்னான்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் ராமாயணத்தில் வந்து அந்த சீதியை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போவோம்ல ஓ அந்த கேரக்டர் அது தான் மாறி சொன்னார் ஓ இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாமே அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போதும் இந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் ஓகே அப்போ நீ கேட்ட கேள்வி என்ன அதான் கேட்டீங்க இப்போ நீங்கள் கேட்டது இந்த படம் அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற அந்த கதை வந்து ரொம்ப ஆட்டாக இருந்துச்சு அந்த கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குதுன்னு ஆ எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் கல் இது எத்தனையோ படம் நான் பண்ணிக்காக பண்ணிகிட்டே வந்திருக்கேன் ஒரு படத்தில் கா பப்ளிகேஷன் பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமண்ணேன் மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டால் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து வருது இப்போ கேரக்ட்ரோல் வருது நல்ல இப்போ சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல யங்கர்ஸு அது ஒரு நல்ல காமெடி படம் அது இப்படி ஒன்றும் மாறி மாறி ஒவ்வொரு கதை கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலக்ஷனில் இந்த கதை வந்து எனக்கு கிடச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக சார் என இப்படி ஒரு கதாபாத்திரத்தில் உங்களை பார்த்து அது அவர் கூட